வணக்கம் நண்பர்களே. இந்த ஸ்க்ரீனில் தெரியுது பார்த்தீங்களா, ஒரு மரம் மாதிரி, குட்டி மரம் மாதிரி பூக்கள் வந்து அப்படியே நீளமாக ஒரு வால் மாதிரி வந்து அதில் நிறைய பூக்கள் தொங்குது பார்த்தீங்களா. இதுதான் வந்து ஒரிஜினல் பாரிஜாதம், இல்லைன்னா உண்மையான பாரிஜாதம், அயோத்தி பாரிஜாதம்னு கூட இதை சொல்லலாம். ஏன்னா அயோத்தி ராமர் கோயிலில் பூமி பூஜையின் போது மோடிஜி அவர்கள் இந்த ஃபிடில்வுட் ட்ரீன்னு சொல்லக்கூடிய இந்த ஒரிஜினல் பாரிஜாதம் செடியை நட்டு வச்சதா சொல்கிறாங்க. இந்த பாரிஜாதத்துக்குமே வந்து பூக்கள் வந்து ரொம்ப சின்னதாக இருந்தாலும் நல்லா வாசனை தரக்கூடியது, நல்ல ஒரு நேர்மறை ஆற்றல் தரக்கூடியது. இதை பற்றி ஃபுல் டீட்டெயிலாக ஒரு லாங் வீடியோ போட்டிருக்கேன். இந்த செடி வந்து நான் இப்போ தொட்டியில தான் வச்சுருக்கேன். இது வந்து குறு மரம் மாதிரி இந்த படத்தில் கொடுத்துருக்கேன் பார்த்தீங்களா, இந்த மாதிரி ப வளரக்கூடியது. நார்மலாக வந்து நம்ம பாரிஜாதம் சொல்லக்கூடிய நல்ல ரோஜா பூ மாதிரி குட்டி ரோஸ் மாதிரி பூக்கக்கூடிய அந்த செடிகள்லாம் வந்து குத்து செடியை சேர்ந்தது. இது வந்து ஒரு சின்ன மர வகையை சேர்ந்தது. இதை தொட்டிலே வச்சு ரொம்ப நாள் வளர்க்க முடியுமா என்னன்னு தெரியல. என்கிட்ட ரெண்டு வருஷமா இந்த செடி இருக்குது. இதை வந்து நான் இப்போ டாப் கட் பண்ணி அதுலேருந்து செடியை வந்து ப்ரொபகேட் பண்ணி பார்த்தேன். ரெண்டு செடி வந்து நல்லா வளர்ந்து வந்திருக்குது. இதுக்கு முன்னாடி ரெண்டு மூணு தடவை கட் பண்ணி வளர்த்து அதை சேல் கூட பண்ணியிருக்கேன். இப்போவுமே ரெண்டு செடிகள் வந்து இதுலேருந்து டாப் கட் பண்ண செடிகள் இப்போ நல்லா வெல் ரூட்டட் ஆயிருச்சு. செடியுமே நல்லா பசுமையாக செழிப்பாகவே இருக்குது. சின்ன செடிகள் தான். இந்த அயோத்தி பாரிஜாதம் செடி வந்து எல்லா லோக்கல் நர்சரியிலையும் கிடைக்குமா என்னன்னு தெரில. ஆனால் ரொம்ப ரொம்ப ரேர் வெரைட்டி செடிகள். நல்லா வீட்டுக்கு முன்னாடி வச்சு வளர்க்கக்கூடிய நல்ல பாசிட்டிவ் வைப் கொடுக்கக்கூடிய அருமையான செடி இந்த அயோத்தி பாரிஜாதம் செடி. இதுலேருந்து ரெண்டு செடிகள் என்கிட்ட இப்போ வந்து சேல்க்கு இருக்குது. யாருக்காவது வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வந்து மெசேஜ் பண்ணுங்கள். நிறைய செடிகள்லாம் இல்லை, நானே ஓனாக ப்ரொபகேட் பண்ண செடி இந்த ரெண்டு செடிகள். இந்த நல்லா ஒரு செடி வந்து நல்லா பெரிய செடியாகவே இருக்குது. ஒரு செடி வந்து கொஞ்சம் சின்ன செடி தான். அந்த பெரிய செடி வந்து அடுத்து சீசனுக்கு வந்து பூக்கிற ஸ்டேஜில் தான் இருக்குது. உங்களுக்கு யாருக்காவது வேணும்னா இந்த ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள், நான் டீட்டெயில்ஸ் கொடுக்குறேன். Okay, bye friends.